வணக்கம் என் மக்களே. karur இல் தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் vijay அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது கூட்ட நெரிசல் காரணமாக இதுவரையிலும் குழந்தைகள், பெண்கள் உட்பட பத்து நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது ரொம்பவுமே வருந்தத்தக்க செய்தி என் மக்களே. என் மக்களை, நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய முடியும். நீங்கள் ஆசைப்பட்டதைப் போல, நீங்கள் விருப்பப்பட்டதைப் போல உங்கள் தலைவர் அதிகாரம் அடைய வேண்டும் என்றால், அவர் அதிகாரத்தில் அமர வேண்டுமென்றால் நீங்கள் உயிருடன் இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாரும் ஓட்டு போட்டால் தான் உங்கள் தலைவர் அதிகாரத்துக்கே வர முடியும். என் மக்களே, இனி இது போன்ற கட்டுப்பாடற்ற கூட்டங்கள் கூடும் இடத்திற்கு குழந்தைகள், பெண்கள், உடல் முடியாதவங்க தயவு செய்து வராதீங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்கள் தலைவரும் அதை தான் சொல்றாங்க சொல்கிறார். என் மக்களே, தமிழக வெற்றி கழகத்திற்கு இப்போது கூடியிருக்கிற கூட்டம் ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், தலைவரின் சொல்லை மதிக்காத கூட்டம். ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறார், உடல் முடியாதவங்க, பெண்கள், குழந்தைகள் தயவு செய்து கூட்டத்திற்கு வராதீங்க, இது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியும் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் தலைவரின் சொல்லுக்கு அங்கு மதிப்பில்லை என்பது இங்கு தெரிகிறது. என் மக்களே, யாருக்கு எப்படி எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு என்னுடைய மக்களின் உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இனி இது போல இது போன்ற கூட்டங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு வராதீங்க. குழந்தைகள், பெண்கள், உடல் முடியாதவங்க இது போன்ற கூட்டங்களுக்கு, கட்டுப்பாடற்ற கூட்டங்களுக்கு தயவு செய்து வராதீங்க. இளைஞர்கள் கூட ஆகட்டும், உங்களால் முடிஞ்சா வாங்க. உங்கள் உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்க. உங்கள் உடல்நிலை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் கூட்டத்துக்கு வாங்க. உங்களால் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, தயவு செய்து இங்கே கூட்டத்துக்கு வராதீங்க. ஏன்னா உங்கள் ஒவ்வொருவருடைய உயிரும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம் ஒரு வலிமையான கொள்கையை தாங்கி கொண்டு இந்தியாவை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய உயிர் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வருங்காலத்தில் நீங்கள் இந்தியாவுக்காக உழைக்கக்கூடியவர்கள், என்னுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள். என் மக்களே, தயவு செய்து சொல்கிறேன், என்னுடைய வேண்டுகோள், இனி இது போன்ற பெரும் கூட்டங்களுக்கு நீங்கள் போகாதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி என் மக்களே.